கோவை புரோசோன் மாலில் அமைக்கப்பட்டுள்ள தி ஜங்கல் புக் கண்காட்சி குழந்தைகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. கோவை சரவணம்பட்டி பகுதியிலுள்ள புரோசோன் வணிக வளாகத்தில் power kids entertainment, Mumbai DQ entertainment ஆகியவை இணைந்து the jungle book adventure live experience கண்காட்சியை நடத்துகின்றனர். இன்று துவங்கி 24 வரை இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நாள்தோறும் காலை 11 மணி முதல் இரவு 10 மணி வரை நடைபெறும் கண்காட்சிக்கு பார்வையாளர்களுக்கு நுழைவு இலவசமாகும். மேலும் குழந்தைகள் பங்கேற்கும் விளையாட்டுகள் மற்றும் செயல்பாடுகளுக்கு மட்டும் 149 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இங்கு வரும் குழந்தைகள் உற்சாகத்துடன் இதனை கண்டு களிக்கின்றனர். கோவை வேலாண்டிபாளையம் பகுதியில் 79வது தேசிய கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்திய பெரும் நாட்டின் 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கோவை வேலாண்டிபாளையம் பகுதியில் அமைந்துள்ள GM foundation சார்பாக 79வது சுதந்திர தின விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சேவா ரத்னா டாக்டர் எம் சிவராமன் அவர்கள் தேசிய கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். மேலும் குழந்தைகள் சுதந்திர தேவி, சுபாஷ் சந்திரபோஸ் ஆகிய வேடங்களில் ஆடைகளை அணிந்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தனர். மேலும் இந்த நிகழ்வில் அனுஷ்யா சிவராமன் மற்றும் கணநாதன், மதுரகவி, சிவபாலன், சிவகுமார், நடராஜன், அன்புராஜ், நரேஷ்குமார், ராஜா கிருஷ்ணன், ஷியாம் ஜெயபால், லக்ஷ்மணன், குணசேகரன் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் காலை உணவு வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியில் சிறுவன் தேசிய கீதம் ஹார்மோனியத்தில் இசைத்தான்.